காலைதோறும் புதியவை. பிரசங்கி அல்லது உழுதுடு. செப்டம்பர் 26. அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. எபேசியர் 4:16. ஒரு நல்ல குடும்ப சரிதையை படித்து கொண்டிருந்தேன். அந்த குடும்பத்தில் இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். ஒருவர் பெயர் பில்லி, மற்றொருவர் பெயர் மெல்வின். ஒரு நாள் இருவரும் தங்கள் வயல்வெளியில் நின்று கொண்டிருந்த பொழுது தங்கள் தலைக்கு மேலாக ஒரு விமானம் பறப்பதையும் அந்த விமானம் எதையோ எழுதுவது போல் சாகசம் செய்வதையும் கண்டார்கள். அவர்கள் இருவரும் பார்த்து கொண்டிருந்த போது ஆங்கிலத்தில் பி என்று எழுதுவது போல் இருந்தது. இருவரும் அந்த எழுத்தில் ஏதோ அர்த்தம் உள்ளதாக எண்ணினார்கள். ஒருவர் நினைத்தார், பி என்றால் Go Preach, போய் பிரசங்கம் செய்திடு. மற்றொருவருக்கு பி என்றால் Go Plow, போய் உழுதுடு என்று உணர்த்தப்பட்டது. பிற்காலங்களில் பில்லி கிரஹாம் சுவிசேஷத்தை அறிவிக்கும் வல்லமையான பிரசங்கியராக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஆகாயத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் பில்லியை ஊழியத்திற்கும் மெல்வினை உழுவதற்கும் தங்களை அர்ப்பணிக்க உதவியது. அவர்கள் இருவரும் அழைக்கப்பட்ட பணிகள் வேறாயிருந்தாலும் அவ்விருவரும் தங்கள் வேலையில் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். பில்லி கிரஹாம் ஒரு வெற்றியுள்ள பிரசங்கியராக உலக பிரசித்தி பெற்ற ஊழியராக விளங்கினார். அவருடைய சகோதரன் மெல்வின் செய்த விவசாய பணி, வயலை உழுகின்ற பணி குறைந்த மதிப்புடையது என்று சொல்ல முடியாது. தேவன் ஒரு சிலரை முழுநேர ஊழியத்திற்கு அழைக்கிறார் என்பதினால் மற்ற பணிகளை செய்வோர் குறைந்தவர்கள் என்று சொல்வதற்கில்லை. பவுலார் சொல்வது போல் அந்தந்த உறுப்புகள் அதனதன் வேலைகளை செய்ய வேண்டும். அவராலே சரீரம் முழுவதும் அதற்கு உதவியாயிருக்கிற சகல கணுக்களினாலும் இசைவாய் கூட்டி இணைக்கப்பட்டு ஒவ்வொரு அவயவமும் தன் தன் அளவுக்கு தக்கதாய் கிரியை செய்கிறபடியே அது அன்பினாலே தனக்கு பக்தி விருத்தி உண்டாக்குகிறதற்கு ஏதுவாக சரீர வளர்ச்சியை உண்டாக்குகிறது. எபேசியர் 4:16. அவரவர்களுக்கு தேவன் கொடுத்த வரங்களின்படி உண்மையாக ஊழியம் செய்ய வேண்டும். நாம் ஊழியம் செய்தாலும் அல்லது உழுதாலும் நாம் செய்கின்ற வேலையின் மூலம் இயேசுவின் ஊழியத்தில் வித்தியாசத்தை உண்டு பண்ண முடியும். ஜெபம். பிதாவே, நீர் எனக்கு கொடுத்திருக்கிற பணியை உண்மையோடும் கடமை உணர்வோடும் செய்ய பலன் தாரும். ஆமேன்.